நாம் அனைவரும் அச்சத்தை குறித்து எச்சரிக்கப்பட்டுள்ளோம். அச்சம் கனவுகளின் திருடன் என்று briankrans கூறுகிறார். Roosevelt சொன்னார், நாம் அச்சப்பட வேண்டியது ஒன்றை பற்றி மட்டும்தான், அது அச்சம்தான் என்று. எனவே lordofshadows என்ற புத்தகத்தில் cassandraclare கூறியது ஒரு புதிய கண்ணோட்டமாகவே வந்தது. அதில் அவர் கூறுகிறார், எல்லோரும் எதையோ நினைத்து அச்சப்படுகின்றனர். நாம் சில விஷயங்களை மதிக்கிறோம் என்பதனாலேயே அவற்றைக் கண்டு அச்சமுறுகிறோம். ஒருவரை இழக்க ஏன் பயப்படுகிறோம்? நாம் அவரை நேசிப்பதால். இறக்க ஏன் பயப்படுகிறோம்? உயிருடன் இருப்பதை மதிப்பதால். ஆகவே எதற்கும் அச்சப்படாமல் இருக்க வேண்டும் என்று விரும்பாதீர்கள். நீங்கள் எதையுமே உணரவில்லை என்றே அதற்கு பொருளாகும். இப்பொழுது கூறுங்கள், ஆழத்தில் உறையும் உங்கள் பயம் என்ன?